உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டிஎன்பிஎஸ்சியில் தேர்மாணவர்கள்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற நிகழ்ச்சியில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதாவது 3 மாதமாக மே மாதமாக சிறப்பு கோடை விடுமுறை, கோடை சலுகையாக வந்து பெண்களுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் மொத்தமாக அந்த இது சேர்த்து மேவும் சேர்த்து ஒரு 5000 ரூபாய் இப்போவே வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து திடீர் அறிவிப்பால் எதிர்கட்சிக்கெலாம் ஷாக் ஆகிருக்கு. அவங்களும் இது அரசியலுக்கான ஒரு அறிவிப்பு, இதனால் தமிழ்நாடு கடனாளி ஆகும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இதனால் பெண்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் வரும். ஏன்னா அவங்களுக்கு அமௌண்ட்டு கை செலவு எதுக்காக யூஸ் ஆகும், வேலை இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்துருக்க பெண்களுக்கு. ஸோ பெண்களோட வாக்கு கிட்டத்தட்ட 1,30,00,000 பேர் இதனால் பலன் அடைவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் வாக்கை வந்து வாங்குறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக அதை எல்லாரும் பார்க்குறாங்க. அரசியல் வந்து அவர் போடுற கணக்கெல்லாம் தேர்தல் அரசியலான இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த திட்டம் வந்து எல்லாரும் வந்து வரவேற்றுருக்காங்க. எதிர்கட்சிகள் தேர்தலுக்கான ஸ்டண்டுன்னு அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து வந்த விளைவு வந்து என்னன்னு தெரியல. தமிழ்நாடு இதனால் வந்து கடனாளி ஆகும்ட்டு வழக்கம் போல் பாஜகவும் அதிமுகவும் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெண்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல முடிவுன்னு ஆளுங்கட்சிகளும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாளைய முதல்வர் விஜய் அவர்கள் வந்து இது வந்து ஏன் இப்போ அறிவிச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த அறிவிப்பு என்னது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிங்கிறது எதிர்கட்சி என்ன சொல்ல அதே தான் இவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிகழ்வு ஒரு எப்படின்னா அரசியல்னு வந்தால் ஒரு உனக்கு அரசியலுக்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. ஸோ இந்த திமுகவோட இந்த நிகழ்ச்சி வந்து ஓட்டு அரசியல்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நாங்கள் இது மக்களை ஏமாற்றம் சொல்லி விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போனா இவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வார்னு எதிர்கட்சிகள் அவரும் சாதாரண சாமானிய மக்களும் கேட்குறாங்க. ஸோ இவர் வந்து சுயமாக எதுவும் யோசிச்சு சொல்லிக்க மாட்டார். எங்கேருந்து ஸ்கிரிப்ட் வருதுன்னு தெரியல, அதை யோசனை பண்ணி தான் அவர் சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னு மக்கள் மன்றமும் அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளும் அவருக்கு இதாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த 5000 வாங்கி பெண்கள் வந்து நல்லா நல்வரவு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பொங்கலுக்கு காசு வராதனால இந்த பொங்கலுக்கு குறைந்த அமௌண்ட்டு கொடுத்தனால இந்த 5000 பெண்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக அமையும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Prakash. Bye bye.